ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா ஹிட்மேன் rohit sharma வந்து கேப்டனாக வந்து மாறியிருக்காரு. ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துக்கிட்டு பும்ராவுக்கு வந்து அவர் வந்து டிப்ஸை வந்து கொடுத்து இந்திய அணி ஜெயிப்பதற்கு, அதாவது எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி வந்து ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. ஆனால் அதை வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து ஜெயிக்கிற மாதிரி நம்ம ஹிட்மேன் rohit sharma செம்மையான ஒரு விஷயத்தை ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துக்கிட்டே வந்து பண்ணியிருப்பார். அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா அணியோடு அவர் வந்து இணைஞ்சார். ஏன்னா அவருக்கு வந்து ரெண்டாவது குழந்தை பிறந்த காரணத்தினால வந்து அவர் வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு குழந்தையெல்லாம் பார்த்துட்டு லேட்டாக தான் வந்தார். இருந்தாலும் வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா கம்பீர் கூட உட்காந்து அடுத்த மேட்சஸ் பற்றி என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நிறையா வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து இருந்திருப்பார். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் நாலாவது நாள் ஆட்டம் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றா பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா மூணாவது நாள் எண்டுலேயே வந்து ஆஸ்திரேலியா சோழியை மொத்தமாக வந்து இந்தியா வந்து முடிச்சு விட்டாங்க. ஏன்னா இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் virat kohli செஞ்சுரி போட்ட அடுத்த உடனே அடுத்த நொடியே பார்த்தீங்கன்னா பும்ரா வந்து டிக்ளேரை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பார். அந்த ஒரு சமயம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் இல்லை இன்னொரு நாலு ஓவர் நம்மளே வந்து ஆடிடலாம் அப்படின்னு விட்டுருந்தோம்னா இந்நேரம் வெற்றி ஆஸ்திரேலியா பக்கம் வந்து போயிருக்கும். ஏன்னா அந்த நாலு ஓவர் தான் போட்டியில் வந்து திருப்பு முனை அமைஞ்சது. நம்ம வந்து டிக்ளேர் பண்ணி ஆஸ்திரேலியா நாலு புள்ளி ரெண்டு ஓவர் தான் வந்து பிடிச்சிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மூணு விக்கெட் வந்து காலியாயிருக்கும். நாதன் மெக்ஸ்வீனே இவர் வந்து அவுட் ஆயிருப்பார். அடுத்து பேட் கமின்ஸு, மர்னஸ் லபுசாக்னே இவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது நாள் ஆட்ட நேர முடிவிலே வந்து காலி ஆயிருப்பாங்க. இதுலேயும் வந்து கமின்ஸும் வந்து எப்படியாச்சும் ஜெயிக்கணும், இந்தியா வந்து ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்னென்னமோ ட்ரை பண்ணார். ட்ரை பண்ணி அவர் வந்து ஆறாவது ஏழாவது இடத்துல ஆட வேண்டிய அவர் வந்து சடனாக வந்து நைட் வாட்ச்மேனாக உள்ளே வந்திருப்பார். ஆனால் அவரையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிராஜ் வந்து அடித்து காலி பண்ணி விட்டுருப்பார். இந்திய அணியில் வந்து பும்ரா, சிராஜ், வாஷி அப்படின்னு எல்லாருமே வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி சூழலில் நம்மளுடைய வெற்றியை வந்து கொஞ்சம் தாமதப்படுத்துனது யார் அப்படின்னா ட்ரேவிஸ் ஹெட்டும் மிச்சல் மார்ஷும் தான். ஸோ இவங்களுடைய பார்ட்னர்ஷிப் வந்து உடைக்க முடியாமல் தான் ரொம்ப திணறினாங்க. ட்ரேவிஸ் ஹெட்டு வந்து செஞ்சுரி நோக்கி போனார், மிச்சல் மார்ஷ் வந்து ஹாஃப் செஞ்சுரி நோக்கி வந்து போனார். அந்த மாதிரி சூழலில் பும்ரா தொடர்ந்து வந்து போட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து போட வேணாம், ஸோ நிதிஷ் ரெட்டியையும் நம்ம ஹர்ஷித் ராணாவையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஸோ ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்திய அணி சைட்லேருந்து ஒரு செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்ம அந்த டே ஆரம்பித்து ஒரு முப்பது ஓவருக்கு பிறகு அவர் வந்து வேணாங்கிற மாதிரி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருப்பார். அந்த சமயத்தில் ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துக்கிட்டு rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இல்லை இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிற வரைக்கும் வந்து நீ பால் போடு அப்படிங்கிற மாதிரி சைகை பண்ணியிருப்பார். நீ வேணாம் நீயே போடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதை கேட்டுட்டு தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பும்ராவும் அதேமாதிரி பால் போட்டிருப்பார். ஹெட்டுக்கு வந்து செமையான ஒரு பவுன்சர் பாலை வந்து போட்டு அவர் வந்து ஹெட்டை வந்து அவுட் ஆக்கியிருப்பார். இந்த பார்ட்னர்ஷிப் வந்து உடஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நிதிஷ் ரெட்டி வந்து மிச்சல் மார்ஷை வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். அப்போ வந்து இது வந்து அடுத்தடுத்து நடந்திருக்கும். நம்ம ட்ரேவிஸ் ஹெட் வந்து முப்பத்தி ஒன்பதாவது ஓவரில் அவுட் ஆயிருப்பார். அதேமாதிரி நாற்பத்தி நாலாவது ஓவரில் மிச்சல் மார்ஷ் வந்து அவுட் ஆயிருப்பார். இவங்களுடைய பார்ட்னர்ஷிப் தான் வந்து ரொம்ப லென்த் எடுத்துக்கிட்டது. ஏன்னா வந்து இவங்களுக்கு முன்னாடி ஸ்டீவன் ஸ்மித் வந்து இருபத்தி அஞ்சாவது ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு ஓவர் வந்து இவங்க ஸ்ட்ராங்காக வந்து ஆடிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ அந்த பார்ட்னர்ஷிப்பை உடச்ச பிறகு ஆஸ்திரேலியா அணி அடுத்தடுத்து வந்து காலி ஆகிட்டாங்க. அந்த வகையில் வந்து பும்ராவை இல்லை நீயே போடுங்கிற மாதிரி வந்து ரோஹித் வந்து சைகை பண்ணது இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு யூஸாக இருந்திருக்கு. மேட்ச் வந்து ரொம்ப இழுத்துக்கிட்டே போகாமல் ரொம்ப சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து முடிஞ்சிருக்கு. நன்றி.